ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Moonstyle boutique. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாலர்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அண்ட் மெயினு நான் வீடியோஸில் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவோம். ஸோ கண்டிப்பாக நம்மளோட வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான மல்டிபிள் கலரில் இருக்கிற டாலருங்க, எல்லா கலரும் மிக்ஸ்டாக இருக்கிற மாதிரி பவளம் முத்து, அதில் ஸ்டோன் ஒர்க்கு, எல்லா கலரும் மல்டிபிள் கலர் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு இந்த சிங்கிள் டாலர் செயின் எடுத்தாலே போதும், எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு காமனான ஒரு அழகான டாலர் தான். செயின் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு சரடு மாடலில் இருக்கிற நல்லா ஃப்ளெக்சிபிளான உங்களுக்கு ஒரு செயின், 24 இன்ச்சஸ் செயின், எந்த ப்ளஸ் உங்களுக்கு டாலர். ஸோ இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 699 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஆன்லைனில் பேமெண்ட்டுனா உங்களுக்கு 60 ருபீஸு, கேஷ் ஆன் டெலிவரினா 100 ருபீஸு. 100 ருபீஸ் நீங்கள் பிஃபோராகவே ஆர்டர் கன்ஃபர்மேஷனுக்காக நீங்கள் 100 ருபீஸ் பிஃபோராகவே பே பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வேணுமா ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வித் ப்ரைஸோடவே ஆர்டர் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின் தான் உங்களுக்கு. இது ஃபுல் ஒயிட்டில் லோட்டஸில் கீழே ஹேங்கிங்கோட கொடுத்துருப்பாங்க. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் செயின் தான் உங்களுக்கு. இது பியூர் ஐம்பொன் செயின் கிடையாது, டாலர் மட்டும் தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸில் 30 இன்ச்சஸ் உங்களுக்கு. இது 30 இன்ச்சஸ் மே. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பட் இது வந்து 30 இன்ச்சஸ், 30 இன்ச்சுக்கான ப்ரைஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 30 இன்ச்சஸ் உங்களுக்கு 750 ப்ளஸ் ஷிப்பிங். மேபி உங்களுக்கு 24 இன்ச்சஸ்னால் ஒரு 50 ருபீஸ் உங்களுக்கு லெஸ் ஆகும் உங்களுக்கு. ஜஸ்ட்டு ப்ரைஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் ஆர்டருக்கு உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய பேர் வந்து கிவ் அவேல நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க, thank you so much. But அதுக்கு என்ன மெயின் ஒரு விஷயம் என்னென்னா, கிவ் அவே பார்க்கும்போது அதில் வின்னராக நீங்கள் செலக்ட் பண்ணும்போது வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருக்க மாட்டீங்க. Because நம்மளோட வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பார்த்துருக்கணும், the same time like பண்ணியிருக்கணும், கமெண்ட் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கணும். வீடியோவே பார்க்காம ஜஸ்ட்டு நான் அதுக்கு கீழே மட்டும் உங்களோட கமெண்ட் மட்டும் போட்டுடுறீங்க, லைக்கும் ஒரு தடவை மென்ஷன் பண்ண மாட்டீங்க, சேம் ஒரே லைக் நம்பரை வேறு வேறு போட்டு வர்றீங்க. மெயின் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்காம இருக்கிறதுனாலவே நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு அந்த வின் பண்ணாலுமே அவங்களுக்கு நம்மளால் கொடுக்க முடியல. ஸோ நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோ ஃபுல்லாக பார்த்து, ஸோ மறக்காமல் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க கண்டிப்பாக நம்மளோட சேனலில் ஃபுல் வீடியோஸை நீங்கள், அதாவது இந்த இப்போ வீடியோ பார்க்குறீங்கன்னா அது ஃபுல்லாக பார்த்துருக்கணும். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணியிருந்துருக்கணும். அண்ட் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் 5 ஷேர் பண்ணியிருக்கணும். அண்ட் லைக் நம்பரும் கமெண்ட்டும் இருக்கணும். அவங்களுக்கு கண்டிப்பாக கிஃப்ட்டு போகும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளோட லைக் நம்பர் மட்டும் போட்டுட்டுனா உங்களுக்கு கொடுப்போன்றது கிடையாது, நம்ம வீடியோவும் நம்ம பார்த்துருக்கணும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு லோட்டஸ் டாலர் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வந்து செயின் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் லென்த் வந்து 28 இன்ச்சஸ் வரும். ரொம்ப அழகான ஹேண்ட் ஒர்க் மாடல் தான், ரொம்ப அழகான யூனிக் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ப்ரீமியம் குவாலிட்டி தான் உங்களுக்கு இது. இது உங்களுக்கு வேணுனாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு கிறிஸ்டல் பீட்ஸில் இருக்கிற மாடலில் ஒரு பால் செயின் மாதிரி, அதில் அழகாக மைக்ரோ பிளேட்டட் பெண்டன்ட் மாடலில். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நம்ம ஆல்ரெடி வந்து இது 399 போட்டிருந்தோம். இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 350 உங்களுக்கு வரும். அப்படியே ப்ரைஸோடவே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு அழகான டெக் மாடல் தான் உங்களுக்கு. அழகாக கீழே கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸ்டட்டும் பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஸ்க்ரூ மாடல் தான் உங்களுக்கு. ரூபி கலரு செயின் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை செயின், ரொம்ப அழகான பட்டை செயின். 24 இன்ச்சஸ் வித் டாலரோட உங்களுக்கு 26 வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 599 வரும். நம்ம லாஸ்ட் டைம் ஷார்ட் செயின் கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து இல்லை ஷார்ட் வேண்டாம், கொஞ்சம் லென்த்து கொடுத்து நல்லா இருக்குமான்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனாலவே நம்ம லென்த்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் the உங்களுக்கு ஷார்ட் வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். பட் இது வந்து 24 இன்ச்சஸ் ஆஸ்லெஸ் உங்களுக்கு ஸ்டட்டு வந்து 599 வரும். இதில் ரெண்டு கலர் வரும். இது ஃபுல் ரூபி, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒயிட் ஸ்டோனு. இந்த ஐஸ் கிட்ட மட்டும் ரெட் கலர் ஸ்டோன் இருக்கும். அதே போல் உங்களுக்கு இயரிங்லையும் ஃபுல் ஒயிட்டில் இருக்கும். ரொம்ப அழகான இந்த காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோ. மேக்ஸிமம் சேம் டே டிஸ்பேச் பண்ணுவோம். ஆர் 2 to 3 டேஸ்க்குள்ளவே உங்களுக்கு டீட்டெயில்ஸ், ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் நம்ம சென்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. நம்மளோட வீடியோ ஃபுல் லென்த் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த லக்கவின நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.